வணக்கம் நேயர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சம்மர் வந்துருச்சு. பிள்ளைங்களை பத்திரமா பார்த்துக்கோங்க. மோர் நிறைய கொடுங்க பசங்களுக்கு. நல்லா மோரை கடைஞ்சி கொஞ்சோண்டு பெருங்காயம், கொஞ்சமாக இஞ்சி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் போட்டு அடித்து அதோட ஊற்றி உப்பு போட்டு நல்லா நீர் மோராக கரைச்சி கொடுங்க. கண்ட கூல்ட்ரிங்க்கும் கடையில் விற்கிற கூல்ட்ரிங்க்கு ப்ரிசர்வேட்டிவ் போட்டிருப்பான், வாங்கி கொடுக்காதீங்க, சரியா? சும்மா இன்றைக்கி சட்னி அரைக்கலான்னு சொல்லிட்டு கொஞ்சோண்டு வந்து சுட்ட தேங்காய், நாலே நாலு, ஒரு நாலு அஞ்சு வரமிளகா, கொஞ்சம் நான் காரம் சாப்பிடுவேன், அஞ்சு வரமிளகாய் எடுத்து வச்சிட்டேன். உளுந்தம்பருப்பு போடலாம் போடலாம்னு நினச்சி போய் பாசிப்பருப்பு ரெண்டு ஸ்பூன் போட்டு விட்டுட்டேன். சரி என்னடா இது பாசிப்பருப்பை போட்டுட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் ஒரு ஸ்பூனு உளுந்தம்பருப்பு அதோட போட்டு இந்த சுட்ட தேங்காய், மிளகா வத்தல், ரெண்டு கொத்து கருவேப்பிலை எல்லாம் நல்லா வதக்கி பூண்டு அஞ்சாறு பல் போட்டு ஒரு இன்ச்சு இஞ்சி போட்டு நல்லா வதக்கிட்டு உப்பு, புளி, பூண்டு, பெருங்காயம், பொட்டுக்கடலை ரெண்டு ஸ்பூன் வச்சு அரைச்சி சின்ன வெங்காயம் போட்டு தாளித்தேன். பாருங்கள், சின்ன வெங்காயம் எதுவுமே சின்ன வெங்காயம் நான் பொரித்து போட்டுருவேன். ப்ரௌன் கலரில் கடுகோட பொரித்து போட்டுருவேன். அம்மா நான் என்னவோ நினச்சேன், இந்த சட்னி எப்படியோ வந்துருச்சுமா. சில நேரம் நம்ம என்ன செய்வோம்னா பார்த்து பார்த்து சமைப்போம், அதை சொதப்பிடும். ஆனால் இதை மாதிரி அவசரமாக ஏதோ ஒன்று கிடக்க ஒன்று செஞ்சோன்னா அது ரொம்ப டேஸ்ட்டாக வந்துடும். இந்த மாதிரி நீங்கள் ஏதாவது மாற்றி போட்டு செஞ்சு உங்களுக்கு டேஸ்ட்டாக வந்திருக்குன்னா கமெண்ட்டில் போடுங்க. Thank you. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். ஒரு லைக் தட்டி விட்டுட்டு போங்க மக்களே. நன்றி.